உயிர் ஆதாரமே சுவாசம் தான்.
எஸ்.
ஓகே. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதி, விசுத்தி, ஆக்னேயம், சகசரம். ஒரு சிலர் ஆறு சக்கரம்னுவாங்க, சில பேர் ஏழு சக்கரம்னு வகைப்படுத்துவாங்க. யோகிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சக்கரங்களை சீர்படுத்துறதுக்காகவே யோக நிலையை கடைபிடிச்சதா ஒரு விஷயம் இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சக்கரங்கள் எண்ணாயிரம், அண்ட வாசலாயிரம், பிரசண்ட வாசலாயிரம், ஆறு இரண்டு நூறு கோடி ஆன வாசலாயிரம்.
ம்.
இந்த வாசல் ஏழை வாசல் ஏகபோகமானதாய் எம்பிரான் இருக்கும் வாசல் யாவர்கான வல்லீர் என்று சிவவாக்கிய பெருமான் பாடுகிறார். ஆகையினால் வாசல் ஒன்றுதான், சக்கரம் எத்தனை வேணாலும் இருக்கலாம், எத்தனை ஆயிரம் உங்களுக்கு வந்து நட்சத்திரங்கள் எத்தனை ஆயிரம் வேணாலும் இருக்கலாம். அது எண்ணிட்டு இருந்தீங்கன்னா காலம் போயிடும். அதாவது நமக்கு தேவை என்ன அப்படின்னா, உங்களுடைய அந்த ஆன்ம சுடரை பார்க்கணும் அப்படின்னா இந்த இந்த இரண்டு கண்களால் பார்க்க இயலாது. இந்த இந்த அது அக்குடைய ரகசியமே அவ்வளோதான். தமிழோடைய அற தமிழோடைய உயிர் எழுத்துல கடைசியாக சொல்கிறீங்க அந்த அக்கு அப்படின்றதே என்ன அப்படின்னா, இந்த உயிரானது மருவி மெய்யோடு சேரப்போகிறது. பிறப்போடைய ரகசியமே அதுதானே. உயிராக இருக்கிற இந்த விஷயத்தை எல்லாரும் இப்போ நம்ம கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ உயிர் விஷயங்கள் இருக்குல்ல, இருக்குது என்னங்க ஐயா. ஆகையினால இந்த உயிராக இருக்கக்கூடிய இந்த பக்குவம் மெய்யாக வந்துடுச்சுனாவே கரு, உரு, திரு, இது மூன்று தான் ரொம்ப முக்கியம். கரு வரதா எல்லாமே கரு சேர்ந்துடாது, கருவாக வெளியில் வர்றது எல்லாமே சரியாக உரு பெற்று விடாது, சரியாக உருவம் கொண்ட அனைத்தும் திருவாக மாறிவிடாது.
ஏ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னா டாக்டர்ஸே சொல்கிறது ஹெல்த்தியாக வாழணுமா, ஃபுட்டெல்லாம் ஓகே ரைட் அதை பண்ணலாம், அதுக்கு முன்னாடி கோவப்படாமல் இருங்க, டென்ஷன் ஆகாதீங்கன்றாங்க எல்லாருக்கிட்டையும். இப்போ இது பெரிய நோயாகவே மாறிடுச்சு ஐயா. சில அறிஞர்கள் சொல்கிற விஷயம், மற்றவன் செய்கிற தப்புக்கு உனக்கு நீயே கொடுத்துக்கிற தண்டனைக்கு பேர் தான் கோபம் அப்படின்றாங்க. இந்த கோபத்தை ஒரு மனுஷன் கட்டுப்படுத்த என்னெல்லாம் பண்ணும் ஐயா?
கூடவே ரெண்டத்தையும் சேர்த்துக்கோங்க, ஆசை, பயம், கோபம். இது மூணுத்தை சேர்த்துட்டோன்னா வாழ்க்கை உருப்படும். ஏன்னா கோபம்ன்றது வந்து ஒரு கான்செப்ட் மட்டும்தான் சரியாக வரும். கோபம்ன்றது வந்து எப்பொழுது கோபம் ஒரு மனுஷனுக்கு உருவாகுது அப்படின்னா, ஒன்று அவன் சரியில்லை, இல்லை சுற்றி இருக்கிறது சரியில்லை.
ஓகே,
இந்த கோபம் வந்து எவ்வளோ தூரத்துக்கு ஒத்துழைக்கும் நம்ம கூட அப்படின்னா, நான் யார் என்பதை வெளி உலகத்துக்கு காட்டிடும் அந்த கோபம். அதுக்காக வேணால் ஒத்து வரும். ஆனால் அந்த கோபத்தினால இந்த உலகில் பல விஷயத்தை பலர் இழந்திருக்காங்க.
அதனால தான் அதை தடுக்க என்ன பண்ணணும்னு கேட்குறேன் உங்களோட அனுபவத்தில். ஏன்னா சாந்த சொரூபமாக இருக்கீங்க ஃபுல்லாக நீங்கள் எப்போ பார்த்தாலும், அதனால கேட்குறாரு.
இந்த உலகத்தில் வந்து கோபம் வருது அப்படின்னா, ரொம்ப சீக்கிரத்தில் கோபம் வந்துடும் அப்படின்னா எதுக்காகலாம் கோபம் வரும்? ஏதாவது ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்லுங்கள்.
அதாவது நம்மளால ஒரு விஷயம் செய்ய முடியும், ஆனால் செய்ய முடியாத சுச்சுவேஷன் நம்ம மாட்டிக்கிட்டு இருப்போம். அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் தான் கோபமாக கன்வெர்ட் ஆகிறதா நினைக்கிறேன்.
இயலாமைன்னு சொல்லிக்கலாமா?
இயலாமா? எஸ்.
ஒரு மனிதனுடைய இயலாமை. அப்போ எப்போ ஒரு மனிதனுடைய இயலாமை அவனுக்கு புரிஞ்சதோ அந்த இயலாமையை நம்ம அதை பூர்த்தி பண்ணிக்க ட்ரை பண்ணணும். ஒரு மனுஷன் அவனுக்காவது தெரிஞ்சு போச்சுல்ல, அவன் அவன் உள்ள அவனுக்காவது ஒரு கண்ணாடி இருந்துடுச்சுல்ல, வெளி உலகத்துக்கு தெரியலனா கூட அவன் அவனை பூர்த்தி பண்ணிக்க என்ன வேணுமோ அதை செஞ்சால் நிச்சயமாக இது ஆசையாக இருந்தாலும் சரி, பயமாக இருந்தாலும் சரி, கோபமாக இருந்தாலும் சரி, அது தன்னையே காட்டிக்கொள்ளுகின்ற ஒரு கண்ணாடி உள்ளே இருக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், இப்போ இயலாமைன்னு சொல்லிட்டீங்க, ஓகே, அது ஒன்று மட்டும்தானா அப்படின்னா அது மட்டும் இருக்காது, பத்தாது. ஏன்னா ஒரு பெரிய லிஸ்ட்டு போட்டுட்டோம் அப்படின்னா கஷ்டமாயிடும்.
ஓகே ஓகே, தெளிவாக புரிஞ்சுது ஐயா.
அப்போ கோபம் அப்போ கோபத்துக்கு வேற என்ன பண்ண முடியும் அப்படின்னா, எல்லாரும் ஏதோ ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க, இதை பண்ணால் சரியாயிடும், அதை பண்ணால் சரியாயிடும். இல்லைங்க, அவன் அவனை பண்ணிக்கிறான், அதை பண்ணாமல் இருந்தால் சரியாயிடும்.
ஓகே ஐயா, தெளிவாக புரிஞ்சுது ஐயா.
ஏன்னா கோவப்படுறதுனால எதுவும் மாறாது. கோவப்பட்டோம் அப்படின்னா மாறிடும் அப்படின்னா பண்ணிக்கலாம், தப்பில்லை. கோவப்பட்டால் மாறிடும்.
ஒரு பிரோஜனம் நம்ம உடம்பு தான் கெட்டு போகுது.
இப்போ நம்ம ஆமாம், உடம்பு மட்டும் கெட்டு போனால் பரவாயில்லையே, மனதும் சேர்ந்து கெடுகிறது. ஆகையினால் அறிவினால் உந்தப்பட்டும் மனதினால் உந்தப்படுகின்ற அந்த புத்தியும் சீரழிந்து போகிறது.
ஐயா, இப்போ நம்ம ஹிந்து மார்க்கம் சார்ந்து நீங்க பார்த்தீங்கன்னாலும் எந்த ஒரு பெரிய அல்டிமேட் விஷயமா இருந்தாலும் ரெண்டு பிணைப்பை கொண்டு வந்துடுறாங்க ஐயா. உதாரணத்துக்கு இப்போ லிங்கம் இருக்குல்ல, அந்த லிங்க சிலைக்கு பல பேர் பல விதமான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. அதில் பெரும்பாலும் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆண் குறி தான் மேலே இருக்க பார்ட்டுப்பா, கீழே இருக்கிறது பெண் குறி. ஸோ ரெண்டும் சேர்ந்தாதான் ஒரு உயிர் உருவாகுது. உயிரை உருவாக்குறத நம்ம படைக்கிறதா கடவுளாக பார்க்குறோன்னா அதுதான் சிவபெருமானோட அந்த லிங்கம் சொல்லுதுன்னு சொல்றாங்க. இதுல உங்களோட பார்வை என்னய்யா?
அதாவது இந்து என்கின்ற இந்த வார்த்தை என்னவென்றால், சித்தபெருமான்கள் சொல்லும்போது இந்து வெள்ளையடி என்கிறார். ஒருவன் மனது வெள்ளையாக மாறுவதற்குண்டான பக்குவம். அவன் இந்த கர்மா அப்படின்ற வார்த்தை என்னன்னா கருப்பு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவனை இப்போ நீங்கள் பாருங்க, எந்த தெய்வங்களாயினும் அது கருப்பாக இருக்கின்ற காரணம் என்ன? உங்கள் கருப்பு அது வாங்கிக்குது அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான், வேற ஒன்றும் இல்லை.
என் கர்மா வாங்கிக்கிறாங்க சமம்.
அப்படின்னு நினச்சி தானே பக் அதாவது பக்தி யோகம்னா என்ன? பக்கத்தில் இருக்கிற தீயை எடுத்துக்கிறதுக்கு பேர் பக்தி.
ஓகே,
சிறு கோவிலாக இருந்தாலும் சரி, அது ராஜராஜேஸ்வரர் கட்டின கோவிலோ அல்லது எந்த அது மிகப்பெரிய பழமையான கோவில் என்றால் உத்தரகோசமங்கை என்று சொல்வார்கள். இப்போது ஒரு கோயில் எடுத்தீங்க அப்படின்னா, மன்னர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பல ஆயிரம் செலவுகள் செய்து, அந்த காலத்தில் எவ்வளவு செலவு செஞ்சார்களோ, ஏன்னா அன்னைக்கு வந்து முழு மனதோடவும் பக்தியோடவும் ஒரு கல்லை சுமக்கணும்னு சொல்லி வந்தவங்களும் உண்டு. ஏனென்றால் இந்த பூமியானது நிச்சயம் அடித்துலாம் யாரும் கோயிலெலாம் கட்டுற மாதிரி தெரியல சார். ஏன்னா இந்த கோயில் அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டுறது வந்து இதை காட்டுவதற்காக நிச்சயமாக அல்ல. ஏனென்றால் இது புரிதலே தவறு. இது உலகம் புரிந்திருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
ஓகே.
ஒரு கோயிலுள்ள போகிறோம். ஒரு கோயிலுள்ள போகும்பொழுது நமக்கு நம்ம இந்த உலகத்துக்கு என்ன தேவை, நம்ம இந்த உலகத்தில் வாழணுன்னா வாழ்கிறதுக்கு என்ன வழிமுறைகள்லாம் உண்டு. ஆயிரம் கலைகள் அறுபத்தி நான்கு அனைத்தையும் செதுக்கி வச்சுருக்காங்க. இதுதான் வேணும், அதுதான் வேணும், இது இது தேவைப்படுறது, இப்படி நீங்கள் வாழ்ந்துக்கலாம். இந்த வாழ்வு முறைகள் எல்லாம் இந்த உலகத்திற்கு சொல்லப்பட்டது. அப்படி சொல்லப்படும் பொழுது நிச்சயமாக இது வெளியவே சொல்லிட்டதுனால உள்ள அதை சொல்ல வேண்டிய அவசியம் அல்ல. வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கணும். அதுக்கு பேர் கருவறைன்னு பேர்.
ஓகே.
நம்ம எல்லாரும் எதை தேடி போகிறோம்னா கருவறையை தேடி போகிறோம். நம்ம கருவறையை தேடி போகும் பொழுது ஒரு மனிதனால் கருவறையில் போக முடியுமா ஐயா? முடியாது. ஆகையினால் ஒரு மனுஷனால் கருவறைக்கு போக முடியாது அப்படின்றது இவ்வளோ பெரிய ரூபமாயிடுச்சு. கருவறைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியாதுன்னா போக முடியாது. நல்லா கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு கொடிமரம் இருக்கும். நம்ம கொடிமரத்தை தாண்டி பலிபீடம் இருக்கும், எல்லாம் தா நந்தி இருக்கும் நந்தி இருக்கும்.
நந்தி இருக்கும், அப்புறம் உள்ள மூலவர் இருக்கும்.
நந்தியை தாண்டி தான் நம்ம வந்து மூலவர் பார்க்க போகிறோம், அதாவது கருவறையை பார்க்க போகிறோம். மனம மனம் வந்து அடங்கக்கூடிய பக்குவம் யார் ஒருத்தனுக்கு வர்றதோ, ஏன்னா இது மீதி இருக்கிறது எல்லாமே தான் உலக வாழ்க்கை. இந்த சுற்றி இருக்கிற சொன்ன கான்செப்ட் எல்லாமே இந்த தயிர் கடையிறது மோர் கடையிறதுலேருந்து இது அனைத்து அநேக ஆயர் கலைகளையும் செதுக்கி வச்சிருக்கிற இடம் இருக்குது. அதெல்லாம் விட்டு அதெல்லாம் உலக மக்களுக்கு, உலகமாக வாழ் வாழ்க்கை வாழ்கிறதுக்கு. ஆனால் ஆன்மீகம்னு நீங்கள் கேட்டீங்களே, அது வேணுன்றவனுக்கு என்ன தேவை அப்படின்னா அவன் அவனை அவன் அவனை அந்த பலிபீட்டத்தாண்ட தியாகம் பண்ணிடணும்.
அப்படின்னா
உடல், மனம், அறிவு, இது மூணுத்தையும் அங்கே கொடுத்துடணும்.
அதுக்கு தான் பலி பீடம். அதுக்கு
அதுக்காக தான் பலிபீடம். பலிபீடம்னா என்ன? என்ன நாங்கள் தியாகம் பண்ணிடணும். ஆடு மாடை வெட்டுறதுக்கு பேர் பலிபீடம் அல்ல, அல்ல, அல்ல.
ம் ஏன்னா அப்படிதான் நிறைய
தவறு, தவறு, தவறுங்க ஐயா, தவறு.
ம் நிறைய பேர் தாட் அப்படிதான் இருக்கு.
பலி கொடுப்பதனால் எதுவுமே நடக்காது, தவறு, அது மிகவும் தவறு. இப்போ நான் என்ன பலி கொடுத்துட்டேன்னா திரும்ப நான் வரணும்ல, அதாவது கான்செப்ட் நல்லா புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். உடம்பு இருக்கு, அப்போ என்ன அர்த்தம்? மனதினாலும் அறிவினாலும் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த விஷயம் என்ன? இந்த உடம்புன்றது மாறிக்கிட்டே இருக்கும். இது சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் ஆயிடுது. இந்த உடம்பு என்பது நிரந்தரம் அல்ல. இந்த மனசும் கூட மாறிக்கிட்டே இருக்கும். இந்த அறிவும் கூட மாற மாறு மாற்றுறதுக்கு உண்டான இந்த இந்த மாற்றத்துக்கு உண்டான விஷயத்தை எல்லாத்தையும் இங்கே கொடுத்துருக்க
ஓகே. அப்ப எது கோயிலுக்குள்ள போகணும்?
போகணும். என்னது நம்ம இந்த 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 நந்தி நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். ஐந்து பெரும் ஐந்து பெரும்பூதம் இவர்கிட்ட கொடுத்துருங்க. அடுத்தது உள்ள போறீங்க, கருவறை.
இப்போ ஸ்ட்ரைட்டாக கருவறை. நம்ம முதல்ல பேசணும் தெரியுமா, என்னை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சக்தி இதெல்லாம் சொல்லிட்டு தான் நம்ம பேசுகிறோம். அப்போது ஒரு மனுஷனுடைய கடைசியாக இருக்கிறது என்ன? இந்த உ- இந்த உயிர் ஆற்றல். இந்த உயிர் ஆற்றல் தான் ஒரு மனுஷனுக்கு என்னவா இருக்குது? இது எதுவுமே இல்லைன்னா இந்த உயிர் ஆற்றல். இந்த உயிர் ஆற்றலும் பார்த்தீங்கன்னா இந்த சந்நிதியை தாண்டினதுக்கப்புறம், இப்போ தாயார் சந்நிதி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை இப்போ ஒரு அம்மன் சந்நிதி இருக்கு உள்ள அப்படின்னா தாண்டினதுக்கப்புறம் சிவலிங்கமாக இருக்குது.
ஓகே, இது புரிதலுக்காக கேட்குறேன், மக்கள் புரிதலுக்காக கேட்குறேன் இதை. இப்போ ஒரு உயிரில் வந்தோம் குழந்தை, ஏன்னா உலகத்திலே பரிசுத்தமானது குழந்தைன்னு சொல்லுவாங்க. எந்த கெட்ட தாட்டம் இருக்காது, கள்ளங்கபடம் இல்லாமல் இருக்கும். அது மாதிரி நம்ம திரும்ப கருவறை நோக்கி போக போகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம், பரிசுத்தம் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுது பரி என்றால் சுவாசம், பரி என்றால் சுவாசம், பரி என்றால் குதிரை. ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சுவாசத்தை எவர் ஒருவரால் நெறிப்படுத்த முடிகிறோம். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், இந்த சுவாசத்தை பியூர் பியூர் பியூர். அதனால தான் இந்த புனிதமானவன் நம்ம சொல்கிறோம், ஆவியானவர்னு சொல்கிறோம்.
ஓகே
மெய்கண்டார் கோவிலில் ஆவி மேலே பறக்குது அப்படின்னா இந்த ஆவி அப்படின்றது இப்போ நீங்கள் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் இந்த உலகத்தில் நம்மளால் பார்க்க முடியும், எல்லாத்தையும் பார்க்க முடியும் சார். ஆனால் அந்த கருவறைன்னு சொல்கிற அந்த லிங்கத்தை மட்டும் இந்த உலகத்தில் வேறு எங்கேயுமே நம்ம வாழ்நாளில் நம்ம வாழ்க்கையில் பார்க்கவே முடியாது, நம்ம கூட பழக்கத்துலேயே இருக்காது.
ஓகே
ஈவன் அதனால தான் சொன்னேன், அந்த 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 நந்தியை தாண்டிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை எழுதவோ எக்ஸ்பிளைன் பண்ணவோ முடியாது. என்ன காரணம் அப்படின்னா இது அதுவே ஆத்மா. என்ன என்னன்னா நான் அங்கே இல்லை, நானும் இல்லையடி நாதனும் இல்லையடின்னு ஆயிடுச்சு. அப்போது அங்கே அந்த ஒன்றும் இல்லை அப்படின்ற ஒரு கான்செப்டை சொல்லணும் அப்படின்னா ஒன்று இல்லை அப்படின்றது, அதாவது அது ஒன்றையும் அடுத்த நிலைக்கு போகிறது, சூன்ய நிலை.
ஓகே சூன்ய நிலை.
ஒன்றுன்றது வரைக்கும் தான் எல்லாருக்கும் தெரியும். அடுத்ததை சொல்லும்பொழுது அவன் அங்கே இல்லை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃப் வேணும்ல சார். அந்த ஒன்றுன்னு சொல்கிற வரைக்கும் ப்ரூஃப் இருக்குது, அதுக்கு அடுத்து தாண்டதுக்கு ஒரு ப்ரூஃப் இல்லை. அவங்களுடைய அந்த ஐந்து பூதங்கள் ஏற்கனவே போயிடுச்சே, அந்த ப்ரூஃப் க்ரூஃப்ல எதுவுமே கிடையாது. அப்போ அந்த லிங்கம்ன்றது வந்துட்டு ஒரு ஆண் பெண் குறியை காட்டுகிறதானா அப்போ ஒரு அலி கோயிலுக்கு வரக்கூடாதா? ஆகையினால் அது தவறு. இது வந்து அற்புதத்திலும் அற்புதம், இதுவே அனைத்தும். ஓர் பொருளை சொல்றது தான், அதுவும் மெய் பொருளில் இருக்கிறத சொல்றது தான்.
இல்லை, எனக்கு என்ன எவ்வளோ ஷேப் இருக்கு உலகத்துல, அதுல வந்திருக்கலாம் இல்லைங்க, எதுக்காக பர்டிகுலர் அந்த ஷேப்ல இருக்கு?
இப்போது ஒரு சின்ன கான்செப்ட் தான், ஐந்து பெரும் பூதம். அதாவது அங்கே அந்த ஐந்து மூர்த்திகளை நிற்க வச்சிடுறாங்க. திரு அண்ணாமலையில் ஐந்து மூர்த்திகளை நம்ம நிற்க வச்சிடுறாங்க. நாம் பார்க்கணும், நாம் தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய ஐந்து பெரும் பூதங்கள் தான் அது.
ஓகே,
இந்த ஐந்து பெரும் பூதங்கள் மட்டும் அல்லாமல் அர்த்தநாரி என்று நாம் சொல்லப்படுகின்ற அந்த அர்த்தநாரியை அவங்க சும்மா எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, ஆட்டி கொண்டு வருவார்கள். இதை ஆட்டும் பொழுது நாம் சொன்னோம்ல, அந்த சிகப்பு வெள்ளை, ஆடிக்கிட்டே வருது. ஆண் பெண் ஆடிக்கிட்டே, நம்ம எல்லாரும் ஆடிக்கிட்டு தானே இருக்கோம் இந்த உலகத்தில். நாம் ஆடிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த சுவாசத்தினால் நாம் ஆட பெற்றும் உந்த பெற்றும். கடவுள் நாட்டியம் ஆடலை, நம்ம ஆடிட்டு இருக்கோம் இந்த உலகத்தில்.
நடராஜர் கான்செப்ட் கிட்டத்தட்ட இதுதான் சொல்றது.
இவ்வளவுதான். அவன் ஆடுகின்ற ஆட்டம் நமக்கு தெரியணும்னா நம்ம ஆடுறதை நிற்கணும். அது நிற்கிறோன்னா நான் சும்மா இப்படி உட்காந்துட்டா இல்லை. இந்த சுவாசமானது நீங்கள் கேட்டீங்களா இந்த லிங்கம் என்கின்ற கேள்வி, அங்கே வந்துடுறேன். இந்த ஐந்து பெரும் பூதமும் ஒரு சீர் பட்டுச்சுனாவே அடுத்தது இந்த அர்த்தநாரி ஆடிக்கிட்டே வர்றது.
ஓகே.
உண்ணாக்குக்கு உள்ள இருக்கக்கூடிய உண்ணாமலை, அண்ணாக்குக்கு மேல் இருக்கக்கூடிய அண்ணாமலை, இதை ஒருவர் திருப்பும் பட்சத்தில் அது லிங்கமாக மாறுகிறது.
ஓ,
சுவாசத்தை எவர் ஒருவர் திருப்பும் பட்சத்தில் அது உள்ளே லிங்கமாக மாறுகிறது.
நீங்க சொல்றபடி பார்த்தா கடவுள்னு வெளியில எதுவுமே கிடையாது, உள்ளுக்குள்ள நமக்குள்ள இருக்கிறது தான் கடவுள்.
அதாவது வெளியில கடவுள் என்றது வந்துட்டு நம்ம இல்லைன்னா யாருமே, நானும் இல்லையடி நாதனும் இல்லையடி தானே. இப்போ எதுவாக இருந்தாலும் நீங்கள் இல்லைன்னா அதுக்கு அர்ச்சனையோ எதுவும் இல்லையே.
ஓகே ஓகே இப்போ நீங்க சொல்றபடி எடுத்துக்கிட்டா ஒரு கற்பனை உலகத்தை தான் கிரியேட் பண்றோம். நம்மளோட போட்டோவை நாமளே வணங்கிக்கலாம். சிவன், விஷ்ணு, பெருமாள்னு எந்த போட்டோவும் இல்லாம நம்ம போட்டோ நாமளே வணங்கிக்கலாம். லிட்டரலா நாம கடவுளை வணங்குறதுக்கு சமம் தான் அது, அவ்வளவுதான்.
அதாவது நம் தலையினுள் வாழுகின்ற அந்த பிரம்மம், அந்த பிரம்மத்தை வாழ வைக்கிறதுக்காக தான் இந்த சுவாசம் ஓடிக்கிட்டே இருக்கு. இதை ஓடிட்டே இருக்கிறத என்னால் ஒரே செகண்ட் உள்ளே போயிடுச்சுன்னா தலையும் ஆட்ட முடியும், காலையும் ஆட்ட முடியும். அப்படி ஆ அப்படி பண்ணுறது தான் என் உடம்பை காத்துக்கிறது தான் அந்த ஸ்ரீஹரி.
ஓகே
இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, மீதி இருக்கிறவன் தென்னகத்தை நோக்கி ஓடுவான்.
ஓகே
அவன் யாருன்னா சிவன்னு பேர். தென்னகத்தை நோக்கி தான் ஓடுவான் அவன், வடக்கே போக மாட்டான். உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் தென்னகத்தை தான் நோக்கி போகிறதுக்கு அவனுக்கு தெரியும். ஆகையினால் அவன் தென்னகத்தே போய்விட்டால் அந்த சிவன் நசிந்து விடுவான். அச்சிவன் நசியாமல் இருப்பதற்கு வடக்கே போக வேண்டும். அதுவே வாசி. யோகங்கள் எத்தனை பேர் வேணா சொல்லிக்கலாம் சார். இது பிழைப்பிற்காகவோ அல்லது காசுக்காகவோ ஞானத்தை விற்க முடியாது.
வித்தா ஞானமே கிடையாது.
ஆமாங்க, ஞானம் என்பது என்ன அப்படின்னா உலகத்தை பற்றி எல்லாம் தெரிஞ்சது ஞானம் இல்லை. நம்ம தலையில் என்ன குப்பை இருக்கோ அல்லது அந்த குப்பையை நீங்கள் வந்து என்னன்றது பார்க்கறதுக்கு பேர் தான் ஞானம். அது அலசி ஆராயறதுக்கு பேர் தான் ஞானம். உலகத்தை பற்றினது எதை தெரிஞ்சுக்கிட்டாலும் எதை புரிஞ்சிட்டாலும் ஒரு ஒரு மனுஷனுக்கு வந்து தெளிவு நிலை கிடைச்சிருவானா? அது இல்லை. அதனால தான் அகத்திய பெருமான் சொன்னார், மறுபடியும் சொல்கிறேன், கற்பம் என்ன வெகு தூரம் செல்ல வேண்டாம், கண்மலையில் குவடுகளில் அலைய வேண்டாம். ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் சாக சாப்பிடக்கூடிய அந்த நெல்லிக்கனி என்பது சாகாத கால் கன்றுன்னு சொல்கிறாரு. சாகாத கால்னா இந்த கால்ன்றது மூச்சு, இது சாகக்கூடாது, இது சாகுது. செத்துச்சுனாவே உங்கள் தலைக்கு மேலே இதை சாகாமல் விட்டீங்கன்னா உங்கள் தலைக்கு மேலே ஏறுறதை பார்க்கலாம். இந்த நீங்கள் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு தெய்வங்களுக்கு விக்கிரகங்களுக்கு மேலே தலைக்கு மேலே வைக்கிற எல்லா பாம்புமே, ஒரு தலை பாம்பாக இருந்தாலும் சரி, ஐந்து தலை பாம்பாக இருந்தாலும் சரி, இந்த பாம்புகள் எல்லாத்துக்குமே ஒரு கான்செப்ட் இருக்கும், அவ்வளோதானே தவிர்த்து இந்த பாம்பு என்பது தன்னுடைய இந்த சுவாசத்தை உயிரோடு சேர்த்து வெளியில் காட்டுறது தான். அது லிங்க வடிவாக இருக்கிறது.
மற்ற கடவுள் கூட நீங்கள் சொல்கிற மாதிரி தலையில் இருக்கு, சிவபெருமானு கழுத்தோடு நின்றது அது எதுக்காக?
இல்லை, சிவபெருமானுக்கு தலையிலையும் இருக்கும். நம்ம சரியாக பார்த்துருக்கணும். அந்த கொண்டைக்கு உள்ள இன்னொரு ஒரு பாம்பு தலையிலையும் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பார். அவர் உடம்பு முழுக்கவே பாம்பு இருக்கும். ஏன்னா பாம்புன்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பாம்புனாலே மூச்சுன்னு பேர். இந்த மூச்சு இல்லாத இடம் எங்கேயுமே இல்லை. இந்த மூச்சுன்றது நம்ம உடம்புல எல்லா இடத்துலையுமே சீராக பாஞ்சிக்கிட்டு வந்துட்டுருக்கு. இதை சரியாக இயக்க தெரிஞ்சாவே போதும். கிட்டத்தட்ட இந்த வர்மக்கலை என்று சொல்லப்படுகின்ற வர்மக்கலையிலும் கூட பார்த்தீங்கன்னா சரியாக போயிட்டுருக்கக்கூடியதை நல்லா போயிட்டுருக்கு, போயிட்டுருக்கிறத நிறுத்திட்டிங்கன்னா பிரச்சனை. இதுக்கப்புறம் இருக்கிறது இயங்காது. திரும்பவும் ஒரு கிட்டத்தட்ட பிளம்பிங் ஒர்க் மாதிரி தான் நினச்சிக்கோங்களேன். அதை அதுதான் வர்மம். வர்மம்னா என்ன? அது போய் சரியாக இயங்கி கொண்டு இருக்கிறத இயங்க வைக்காமல் செய்கிறது, அவ்வளவுதான்.
அதை திரும்பவும் அவங்க சரி பண்ணுற திறனும் அவங்களுக்கு இருக்கும்.
இருக்கணும் இருக்கணும், அப்போதான் இருக்கணும், இல்லைன்னா தவறு.
நன்றி ஐயா.
சித்தபெருமானுக்கும் இறைக்கும் நன்றி கூறி உங்களிடத்தில் இந்த விடைபெறுகிறேன். அன்பு வணக்கங்கள்.